ஒரு பத்தாண்டு காலமாக திடீர்னு ஏறினா ஃப்ளைட்டு, இறங்குனா காரு, டூ வீலரு வாழ்க்கையில் ஓட்டின ஓட்டியிருக்கேன் எப்பயோ ஒரு காலத்தில் டிவிஎஸ் ஃபிஃப்டி. அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலில் இருந்துட்டு ஒரு இரநூறுவாய்க்காக போய் நம்ம நடிக்க போகிறோமே அப்படின்னு செல்ஃப் மனசு வந்து கேட்காது சார். இரநூறு.
ஷார்ப்பான எடிட்டர் என பெயர் பெற்ற எடிட்டர் டான் பாஸ்கோ அவர்களை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த டீமில் என்னைய அறிமுகப்படுத்தினது வந்து செல்வா சார். செல்வா சாருக்கு தான் நான் ரொம்ப thanks சொல்லணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன் அப்படின்னா, ஒரு டூ த்ரீ இயர்ஸ் பிஃபோரே first சாரோடைய ஒரு படம் வெப்பு, அதுக்கு முன்னாடி எக்கோ எடுத்தாங்க. அதுலேருந்தே என்னை எடிட்டராக இது இந்த டீமோட ஜாயின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பல டைம் வந்து அந்த மீட்டிங் நடக்கும். பட் ஃபைனல் ஸ்டேஜில் அது பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையாயிரும். இந்த டைம் வந்து கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்டில் நீங்கள் இருக்கிறீங்க, கண்டிப்பாக வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு என்னை கூட்டிகிட்டு போய் ஹாரன் சார்கிட்ட கொண்டு போய் மீட் பண்ணி இந்த ப்ராஜெக்டை கமிட் பண்ணி இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணி ஒர்க் பண்ணோம். இந்த ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்டிங் பண்ண சும்மா ஒரு ஷார்ட் அண்ட் டைமில் பண்ணி முடிக்கிறதான ஒரு ப்ராஜெக்டாக தான் இருந்துச்சு. பட் அது கொஞ்சம் சிஜி இதனால் கொஞ்சம் டிலே ஆனதுக்கான ரீசன் ஆச்சு. இல்லைன்னா இது கொஞ்சம் முன்னாடியே ரிலீஸ் ஆகிருக்கும். இப்போது எனக்கு தெரிஞ்சு நான் இப்போது ஹாரன் சார் வச்சு தான் நான் நிறைய பேச வேண்டியிருக்குது. சார் வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு நான் நான் பார்த்து ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸில் சாரோட அனுபவம் இப்போ இந்த third film I think. But வந்து ரொம்ப ஒரு எடிட்டிங்கில் ரொம்ப ஒரு எடிட்டருக்கான ஒரு ப்ளசன்ஸாக கொடுக்கக்கூடிய ஒரு டைரக்டர். அந்த உரிமை எல்லா டைரக்டர்ஸ் வந்து எங்களுக்கு கிடைக்காது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஃப்ரீடத்தை வந்து முழுமையாக கொடுத்து, நீங்கள் ஒரு வருஷன் கட் பண்ணுங்கள், நான் வந்து பார்க்குறேன், பார்த்து முடிச்சுட்டு அந்த கரெக்ஷன்ஸை கூட ரொம்ப மைன்யூட்டாக அழகாக உட்காந்து ஒர்க் பண்ணி இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு ஃபஸ்ட் ஆஃப் வந்து வேறு ஒரு எனக்கே வந்து இந்த ஸ்க்ரீன் ப்ளே எதை நோக்கி போயிட்டுருக்குது. ஏன்னா கதை கேட்டுக்கிட்டாலுமே அந்த ஷூட்டிங் ஃபுட்டேஜ் வர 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 எடிட் பண்ணி பார்க்கக்கூடிய டைமில் இது எதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் ஜாயின் பண்ண சும்மா இந்த ஃபஸ்ட் ஆஃப் வந்து என்டர்லி டிஃப்ரெண்ட். உங்களுக்கு படம் பார்க்கறதுக்கு தெரியும். செகண்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா அதுக்கும் இதுக்கும் ரிலேட்டடாக வேற ஒரு சப்ஜெக்டாக இருக்கும். என் ரெண்டு படத்தையும் ஒரே படமாக கொண்டு வந்திருக்க மாதிரியான ஒரு ஒரு ஸ்க்ரீன் ப்ளே. இதில் நடித்த எல்லாருமே வந்து ரொம்ப ப்ளசன்ஸாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நடிச்சிருக்காங்க. ஃப்ரேம்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப ரசித்து ரொம்ப பொறுமையாக அழகாக ரீ ரெக்கார்டிங்லாம் பக்காவாக பண்ணி இந்த ப்ராஜெக்ட் ஃபினிஷ் பண்ணியிருக்கிறோம். ரியலி வந்து நான் வந்து இதுவரையும் ஹாரர் ஃபிலிம் இதுதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். ஒரு இமேஜினேஷனோடு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறதுங்கிறது இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஒரு கேரக்டரே ஃபுல்லாக வந்து மெமரியில் அப்படி ஒரு கேரக்டர் இருந்துகிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறதோடு இந்த ப்ராஜெக்ட் பண்ண சும்மா ரொம்ப ரியலி ரொம்ப நல்லா இருந்திருக்கு. எவ்ரி திங் இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த வாய்ப்பளித்த டைரக்டர் சாருக்கும் whole team three B Siva sir எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். Thank you.
அடுத்ததாக மாஸ்டர்ஸ் ரெண்டு பேர் அஸ்வின் ஷாம் அவங்க பேசுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். அம்மா அப்பாவுக்கு ரொம்ப thanks. Director, producer Haroon சாருக்கு ரொம்ப thanks. And associate assistant டைரக்டருக்கு ரொம்ப thanks. And எல்லா ஆக்டர் ஆக்ட்ரஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப thanks. July five இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. எல்லாரும் என்ஜாய் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, have a nice day. ரொம்ப நல்லா இருந்தது. சோ Sonia Agarwal மேம் கூட பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. என்ஜாய் பண்ணேன், ஜாலியாக இருந்தது ஷூட்டிங். அண்ட் இப்போ ஷாம் ம் அதே தான் எனக்கும் பேசணும். ரொம்ப ரொம்ப thanks.
Sham வந்து கவிதாக்கா தயாரிச்ச அந்த தாத்தா படத்துல ஜனகராஜ் சாரோடைய அற்புதமா நடிச்சிருந்தான். ஒரு நல்ல நடிகன் அவனுக்குள்ள இருக்கிறான். அவனை ஒரு கைத்தட்டி கொஞ்சம் வாழ்த்துவோம் ரெண்டு பேரையுமே, ரெண்டு பேருக்குமே. ஓ, ரஜினி சாரோட வேட்டையன், தோனி சாரோடைய ஒரு ஆட் பண்ணிட்டாப்ல. இனிமே அடிக்கிறதெல்லாம் சிக்ஸ் தான், மாற்றமே இல்லை. அடுத்ததாக நமது தனித்துவமான நடிப்புக்கு சொந்தக்காரர் டிஎஸ்ஆர் அவர்களை பேச அழைக்கிறோம்.
முப்பது வருஷமாக வெறும் கோடிகளில் உள்ள ம மனிதர்களோட பழகிட்டு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் அந்த மைண்டை மாற்றுறதுக்கு ஒரு நடிகனுங்கிறது சாதாரண, இங்கே மேடையில் வந்து உட்கார்றது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ஒரு பத்தாண்டு காலமாக திடீர்னு ஏறினா ஃப்ளைட்டு, இறங்குனா காரு, டூ வீலரு வாழ்க்கையில் ஓட்டின ஓட்டியிருக்கேன் எப்பயோ ஒரு காலத்தில் டிவிஎஸ் ஃபிஃப்டி. அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலில் இருந்துட்டு ஒரு இரநூறுவாய்க்காக போய் நம்ம நடிக்க போகிறோமே அப்படின்னு செல்ஃப் மனசு வந்து கேட்காது சார். இரநூறு ஐம்பதாயிரரூவா செலவு பண்ணிக்கிட்டு கார் எடுத்துக்கிட்டு போய் அரண்மனை ஒன்று, ஆக்சுவலி இதயம் படத்தில் க்ரௌட் ஆர்டிஸ்ட்டாக வந்தேன் நைன்டிஸில். அப்போ வந்துட்டு ஃபேமிலி சுச்சுவேஷன், சினிமாவுக்கு போகக்கூடாதுன்னு அடியெல்லாம் வாங்கியிருக்கேன். எங்கள் மாமாலாம் கட்டி வச்சு அடிப்பாங்க, சினிமாவுக்கு போயிட்டான் ஓடிப்புட்டான் பாரு அப்படிம்பாங்க. சினிமாவுக்கு போகிறது ஓடிப்புட்டான் பாரு அப்படின்னா நான் family earning member. Kathir sir படத்தில் இதயத்தில் ஒரு சின்ன சீனில் வந்திருக்கேன். அந்த சவுத் இந்தியன் திரைப்பட சங்கத்தில் நடிக்கும்போது அதான் என்னுடைய ஃபஸ்ட்டு அந்த ஒரு தாக்கம். அதுக்கப்புறம் நான் போய் வியாபாரம் பண்ணும்போது ஒரு முப்பது நாற்பது படங்களில் போய் பொள்ளாச்சியில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் கெஞ்சுவேன், ஏதோ ஒரு வாய்ப்பு கொடுங்க வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு. போய் யாரும் இப்போ அவ்வளோதான் கிடைக்கல. ஒரு தெய்வ வாக்கு, சின்ன பசங்க நாங்கள், அந்த மாதிரி நிறைய படங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த கா எல்லா படங்களையும் போய் பார்ப்பேன், அப்படி கேட்பேன். எங்கேயும் வாய்ப்பு கிடைக்காது. ஏன்னா எல்லாம் ப்ரீ பிளான்டாக வந்துடுவாங்க ஆர்டிஸ்ட்டு. இங்கேருந்து பொள்ளாச்சி வரணும்னா வெல் எஸ்டாப்ளிஷ்ட் ஆர்டிஸ்ட்டோட பேக்கப்போடு அங்கே வந்துடுவாங்க. அப்படி வரும்போது நம்மளை எப்படி கண்டுக்குவாங்க? அப்புறம் தான் அதுக்கப்புறம் ஐயோ இது ரொம்ப கஷ்டமான ஃபீல்டுன்னு போயிட்டு ஒரு மாபெரும் துறை, சாம்ராஜ்யத்துறை டெக்ஸ்டைல்ஸு. நீ தமிழ்நாட்டோட பாதி வருமானமே டெக்ஸ்டைலில் தான் வருது. அவங்க துறையை விட்டுட்டு அடுத்து நம்ம போய் சினிமாவில் குரோர்ஸ் அண்ட் குரோர்ஸ் சம்பாதிக்கணுங்கிற மாபெரும் எண்ணத்தோட, அதாவது இரநூறு அந்த இரநூறுவா வாங்கும்போதே நினப்பேன், என்றைக்கு நம்ம பத்து கோடி இருபது கோடி வாங்குவோம், எப்போ எப்போ எப்போன்னு தோ லண்டன் இருக்குது தோ லண்டன் இருக்குன்னு கிட்டத்தட்ட எழுபது எண்பது படங்கள் ரிலீஸ் ஆகிடுச்சு. முப்பது நாற்பது படங்கள் ரிலீஸ் ஆகாமல் ப்ராசஸில் இருக்குது. ஒரு நாள் அப்போல்லாம் எனக்கு ரொம்ப கடுப்பு, இது நூறு கோடி இரநூறு கோடி ஆளெல்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டேன். போய் ஏன்டா நீ நூறு கோடி வச்சுருக்க, இரநூறு கோடி, ஒரு ரெண்டு கோடி அஞ்சு கோடிக்கு படம் பண்ணுங்கடா அப்படின்னு போய் திட்ட ஆரம்பிச்சிட்டேன். காரணம் என்னென்னா, இங்கே உள்ள அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், மேனேஜர்ஸ், என்னடா அவர் சொல்கிறாரு பொய்யோ டுபாக்குரோ, எல்லாரும் திருப்பூர் போகலான்னு வந்து பார்த்தா எல்லாரும் பிரமிச்சிட்டாங்க. போராடி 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 ஒரு ஐம்பது கம்பெனிகளை, top ten company, Ramraj, Viking, Chennai Silks, Pothys, இந்த மாதிரி கம்பெனிஸு கெஞ்சி கூத்தாடி பார்த்துட்டு ஐயோ படமே எடுக்க முடியாது போல இருக்கு, தெரியாதனமா வந்துட்டோம், இந்த இரநூறுவா ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்களே அதை மறுபடியும் நடிக்க போனால் என்ன அப்படின்னு நடிக்க வந்தது தான். எல் அது வந்து சேதுபதியில் டேர்னிங் ஆகி அயலியில் பெரிய ஆளாகி இப்போ மறுவடிவம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு நாள் ரெண்டு நாள் படங்கள் என்னால் போக முடியல. Health challenges, travels, cinema company bus ticket, non A C bus bus கொடுக்கும், இல்லாட்டி ட்ரெயின் டிக்கெட் கொடுக்கும், அவ்வளோதான். அப்புறம் ஃப்ளைட்லேயே சொந்த காசு போட்டு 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 எல்லா ஊருக்கும் ஃப்ளைட்டில் போய் காசு இருந்துச்சு அப்போ, இப்போ தான் காசு இல்லை. ஸோ நடித்து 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 அப்போ ஆரன் சார் வந்து ஒரு நல்ல, அவரை நான் போய் ஆஃபீஸில் போய் பார்ப்பேன். கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் போட்டோக்கள் கொடுத்துருப்பேன். இந்த முட்டு தேயிற வரலையும் நடந்திருப்பேன், படி ஏறி இருப்பேன். ஏற்கனவே என் உடம்பு பாடி, இதில் வேறு முட்டு தேய ஏறணுமா அப்படின்னு ஏறி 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 ஃபோட்டோ கொடுக்கும்போது ஆரன் சார்கிட்ட போய் அப்பா என்னை பார்த்தாலே கேட்பாங்க, ப்ரொடியூசர் போல இருக்குது, ப்ரொடியூசர் எனக்கா மனசுக்குள்ளே இருக்கும், இத்தனை கோடிகளை பார்த்துட்டு ஒரு பட்டம் எடுக்க முடியலையேன்னு வெறித்தனம் இருக்கும். இருந்தாலும் நடிப்பு நடிப்பு நடிப்புன்னு ஒன்றதுனால சார் வந்து ஒரு நாள் கொடுத்தாங்க திடீர்னு. சார் என்ன சார் மறுபடியும் செகண்ட் ரவுண்டு செகண்ட் ரவுண்டா நூறு படம் ஒரு நாள்? இல்லை இல்லை, உங்களை பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டாக நித்யானந்தா ஸ்டைலில் ஒரு ஒரே நாள் அந்த அந்த கேமரா இருக்கட்டும், அந்த ஒரு செம்ம கேமரா அவர்கிட்டையும் ஒர்க் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்கள்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன்னா இந்த படத்தில், இன்னொரு படத்தில் ஒர்க் பண்ணி எதில் ஏதோ ஒரு படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதாவது அசிஸ்டண்டாக இருந்தீங்க நீங்கள் பெரிய கேமரா. ஸோ அவ்வளோ லைட்டிங், அவ்வளோ கேமரா, டைம் இல்லை, அன்றைக்கி டேட் இல்லை. ஒரு நாளைக்கு நாலு படம் சூழ்நிலை ஆகி போகுது. இப்போ காலையில் போய் இன்றைக்கி ரெண்டு ஆடியோ லான்ச்சு, நேற்று நைட்டு ஷூட்டிங், ட்ரிவாண்ட்ரத்துலேருந்து இங்கே வர்றேன், நைட்டு ரெண்டு மணிக்கு தூங்குறேன், ஏழு மணிக்கு first audio launch, second audio launch. அந்த மாதிரி சினிமா காலகட்டங்களும் அந்த நேரம் வரும்போது the take off பண்ணிக்கிட்டே போகும்போது அந்த படத்தில் அந்த சீன் எடுத்தார் பாருங்க டைரக்டரு, அவ்வளோ பிரமாதம். Sir media sir, already trailer cut வந்து மக்கள்கிட்ட ஏகப்பட்ட பாராட்டு கொண்டு சேர்த்துட்டீங்க. நீங்கள் எங்கே பார்த்தாலும் செவன் ஜி ட்ரெய்லர் கட்டு தான், ட்ரெய்லர் ட்ரெய்லர் கட்டா கட்டுன்னு தானே சொல்லுவோம். Trailer very successful. நானும் எங்கள் போகிற இடத்துலலாம் கேட்குறது, ஸ்டேட்டஸில் வைக்கிறது, ட்ரெய்லர் நல்லபடியாக சூப்பராக கொண்டு போய் கொண்டு போய் சேர்த்துட்டீங்க. செவன் ஜி ரெயின்போ காலனி மாதிரி இந்த படத்தையும் எல்லாருமே பார்ட் டூன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்க, ஸோ செவன் ஜி இப்போ ரெயின்போ டூவா அப்படின்னாங்க. அது மாதிரி இந்த செவன் ஜிங்கிற சென்டிமெண்ட்டு அவ்வளோ அருமையான சென்டிமெண்ட்டு. அதை மறுபடியும் நீங்கள் எழுதி சின்ன சின்ன படங்கள் இன்னும் கொஞ்ச நாள் தான். இப்போ காலையில் வந்து ஒரு பில்டர் பத்து கோடி பாஞ்சு கோடி போட்டு எடுக்கிறாரு. ஒரிஜினல் சினிமா பிஸ்னஸ்மேனுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த இண்டஸ்ட்ரி பத்து துறையில் இங்கே ஓடிடி வந்தாச்சு, சேனல் வந்தாச்சு, தேட்ரிக்கல் வந்தாச்சு, எந்த பக்கம் திரும்பினாலும் மக்களுக்கு சினிமாங்கிறது ரத்தத்தில் கலந்துருச்சு. அதனால இந்த துறை வந்து மேலும் மேலும் வளரணும். சார் வந்து அடுத்தடுத்த படங்களில் எனக்கு கொஞ்சம் நல்லா ரெண்டு நாள் மூணு நாள் கேரக்டர் கொடுக்கணும். அதே மாதிரி லெஜண்ட் நம்ம சுப்பிரமணிய சிவா சார், அவர் அவர் திருடா திருடி படம் பார்த்தேன். அதுக்கப்புறம் அவரோட நடித்த பெருமை. அது மாதிரி ஒரு எத்திக்ஸ் ரெண்டு மூணு படத்தில் ஒர்க் பண்ணிட்டோம். அது மாதிரி எல்லாருமே நிறைய பேர் புதுமுகங்கள். அவர் நம்ம மியூசிக் டைரக்டர் அவர், நான், இன்னொரு வித்யா மேம், அருண் சார், இவங்கெல்லாம் ஒரு டீமு ஃப்ரெண்ட்ஷிப்பாக. தண்ணி வேணுமே கொஞ்சம் இருக்கா? அதே பேசும்போது தண்ணி கம்பல்சரி வேணும். ம் போதும், நிறைய பேசியாச்சு. நீங்கள் எழுதணும், சின்ன சின்ன படங்களை எழுதணும். அதுக்காக தான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன். செவன் ஜியை எப்படி ட்ரெய்லர் கட்டில் நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்தீங்களோ அதை மாதிரி எழுத ஆரம்பிச்சுங்க. ஆர்ஆர்பி என்னமோ நீங்கள் எழுதுறது தான் சட்டம், அதை மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. சின்ன சின்ன ப்ரொடியூசர்ஸு வளரணும் தான் எங்களை மாதிரி ஆர்டிஸ்ட்டுக்கு நிறைய வேலை கிடைக்கும். Okay, thank you.
அடுத்ததாக நல்ல நடிகன் என்ற பெயர் பெற்று இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் பெரிய குணச்சித்திர கேரக்டராக காமெடியாக இவர் தான் கூப்பிடணும் அப்படிங்கிற அளவுக்கு வளரக்கூடிய எல்லா தகுதியும் உள்ள கல்கி அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம்.
ரொம்ப நன்றி பிரதர். ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். டிஆர்எஸ் டிஎஸ்ஆர் அண்ணன் நான் பேசினதெல்லாம் அவரே பேசிட்டு போயிட்டாரு ரொம்ப நேரமாக. அண்ணே இப்போ தான் கேட்டேன் அவர்கிட்ட, என்னண்ணே சினிமாவுக்கு வந்தது உங்களை அடித்தாங்களா? ஆமாப்பா, சின்ன வயசில் நான் ரொம்ப சுமார்ட்டாக இருப்பேன், அதில் அடித்தது தான் மூஞ்சிலே எங்கள் மாமன் அடிப்பான், அதில் வீங்கினது தான் மூஞ்சிலாம் அப்படின்னாரு. அண்ணே இந்த படத்தில் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். அந்த யூனிஃபார்ம் பார்த்தாவே தெரியும். அருண் சார் ஒரு தடவை கால் பண்ணி கல்கி இந்த படத்தில் நடிக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சார் படம் பேர் என்ன sir? Seven G. Seven G super sir, நமக்கு ரொம்ப பிடிச்ச படம் செவன் ஜி ரெயின்போ காலனி. Sir யார் சார் லீடாக பண்ணுறாங்க? Sonia Agarwal மேடம். சார் என்ன சார் சொல்கிறீங்க, சூப்பர் சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி அந்த பாட்டை போட்டு நினைத்து நினைத்து பார்த்தாயின்னு போயிட்டு இருந்தேன். அங்கே வாட்ச்மேன் ட்ரெஸ் கொடுத்தாங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். நான் நினச்சேன் வந்து எத்த எத்த அப்பார்ட்மெண்ட்டில் இருப்போம் போல் இருக்கு நம்ம அப்படின்னு நினச்சேன். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். அருண் சாரை பற்றி சொல்லணும்னா ரொம்ப பயங்கரமான ஹியூமர் சென்ஸான கேரக்டர். நான் விழுந்து சிரிச்சுட்டு சீரியஸாக படம் பண்ணிகிட்டு இருப்பார். ஆனால் எல்லாரையும் ஒரு வைபாக டீமை எல்லாம் சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக இருக்கும். இன்னொரு தடவை ஷூட்டிங் போனால் கூட அவ்வளோ ஜாலியாக இருக்கும். நான் கேட்டேன், சார் என்ன சார் இப்படி ஒரு படம் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு காமெடி படம் பண்ணலாமா சார் அப்படின்னு. அன்றைக்கி தான் சொல்ல ஆரம்பித்தார். ஒரு கதைலாம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ thank you sir இந்த படத்தில் என்னை நடிக்க வச்சதுக்கு. அப்புறம் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் செல்வா சார் எப்போதுமே என் மேலே ஒரு அன்பாகவும், தம்பி இதை பண்ணணும் இதை பண்ணக்கூடாது அப்படின்னு என் மேலே ஒரு அக்கறை செலுத்திகிட்டே இருப்பாங்க. Thank you செல்வாண்ண. அப்புறம் சுப்பிரமணியா சிவாஜான், முத முதல்ல நான் வாய்ப்பு கேட்ட டைரக்டர் சுப்பிரமணிய சிவா சார். யோகி படத்தில் அண்ணன்ட்ட பேசினோம்னா ஒரு பேசினோம்னா ஒரு உலக சினிமாலேருந்து உள்ளூர் சினிமா வரைக்கும் எல்லாமே பேசுவாங்க. அவ்வளோ விஷயங்கள் கற்றுக்கலாம். ஒரு ஒரு யூனிவர்சல் மாதிரி அப்படி அண்ணன் அவங்களும் வந்து இந்த படத்தில் காம்பினேஷன் கிடையாது. இந்த படத்தில் வந்து டப்பிங்கில் பார்த்து ஏ தம்பி நடிச்சிருக்கானா நல்லா பண்ணுவாயா அப்படின்னு சொல்லிட்டு அன்பாக சொல்லியிருக்காங்க. Thank you தேங்க்யூண்ணா. எல்லாருக்குமே இங்கே வருகை தந்த எல்லாருக்குமே நன்றி. Thank you.
அடுத்ததாக இந்த படத்தின் நிர்வாக தயாரிப்பாளர் பாசத்துக்குரிய அண்ணன், எனக்கு தொகுப்பாளராக இது முதல் மேடையை தந்தவர், அதனால் அதை தப்பு பண்ணால் கூட மன்னிச்சுக்கோங்க, கே எஸ் கே செல்வா அவர்கள் ஒரு ஒரு மணி நேரம் நன்றியுரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். வாய்ப்பளித்த அருண் சாருக்கும் மகேந்திரன் சாருக்கும் நன்றி. ஆக்சுவலாக வந்து நேற்று சாயங்காலம் ஆறு மணிக்கு தான் இந்த ப்ரெஸ் மீட் வைக்கலாம்னு பிளான் பண்ணோம். இல்லைனா நம்ம ட்ரைலர் சாங்ஸ்லாம் பார்த்துருக்கலாம். ஒரே நாளில் ரெடி பண்ண முடியல. ஆர்டிஸ்ட்டு இல்லாததுனால போன வாரம் வச்சுருக்க வேண்டிய ஆடியோ லான்ச் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. அதனால் உங்களுக்கு ட்ரைலர் காட்ட முடியல. யூடியூப்பில் இருக்குது, பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இந்த படம் வந்து இப்போ ரீசெண்டாக இருக்கிற பேய் படம், காமெடி படம் மாதிரியெல்லாம் இருக்காது. காஞ்சூரிங் மாதிரி ரொம்ப ஹாரராகவும் இருக்காது. தேர்ட்டீன் பி மாதிரி ஒரு செட்டிலான ஃபேமிலி ஹாரர் படமாக இருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.
கேள்வி பதில்.
யார் பண்ணிட்டானா சொல்லுப்பா. கா ஆ
சுப்ரமணியா சார், நீங்கள் வந்து கொஞ்ச நாளாக வந்து டைரக்ஷனே மறந்துட்டு நிறைய படத்தில் எந்த படம் ஃபங்க்ஷன் விழாலாம் நீங்கள் இருக்கீங்க, எந்த மேடைனாலும் இருக்கீங்க, நடிகராக மாறிட்டீங்க.
ம்
இனிமேல் டைரக்ட் பண்ண மாட்டீங்களா?
ம் செப்டம்பர் ஆரம்பிக்கிறோம்.
என்ன நினச்சிட்டு இருக்கீங்க?
இதை யார் சொல்லி கொடுத்து சொன்னது? ஆ செப்டம்பர் ஆரம்பிப்போம். அப்புறம் எதுமா? அதாம்மா ஏற்கனவே அப்படி தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம்.
பேயிங் கெஸ்ட்டாக இருக்கார்.
அருண் சார், இங்கே சார். இங்கே படத்தில் சோனியா மேடம் என்ன கேரக்டர், இவங்க ஸ்மிருதி என்னவா வராங்க சார்? யார் பேய்?
இல்லை, பேயின்னு பேயின்னு இல்லை சார், ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் நடக்கிற ஒரு ஹாரர் விஷயம். இப்போது Sonia Agarwal ஒரு சிங்கிள் மதராக வராங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு இஷ்யூ நடக்கும். இங்கே இதுலேயும் ஒரு இந்த ஹாரர்னாலும் இதுலேயும் நம்ம ஒரு சோஷியல் மெசேஜ் ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம் சார். ஒரு சின்ன விஷயத்தினால ஒருத்தருடைய ஒரு ஒரு சொல்கிறோம் இல்லையா, நம்ம பண்ணாத தப்புனா ஒரு எஃபெக்ட் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பிளாஸ்ட் பண்ணியிருக்கோம், ஃபுல்லாக பேர்ன் பண்ணியிருக்கோம். அதே அந்த அந்த படத்தில் வர எல்லா சீக்வன்ஸும் அதே அப்பார்ட்மெண்ட் தான் பண்ணியிருக்கோம். வேறு செட்டாவோ எங்கேயுமே நம்ம போட்டு பண்ணல, எல்லாமே லைவில் பண்ணியிருக்கோம். அதனால அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இந்த என்ன கண்ணா அப்பார்ட்மெண்ட் நேம் அது அந்த நம்ம ஷூட் பண்ணோமே எஸ்எல் எஸ்எல் அப்பார்ட்மெண்ட் வேளச்சேரியில் இருக்குது. ரொம்ப thank நேற்றோட அவங்க thanks card thanks message send பண்ணி தான் வந்தேன். Thank you.
Sir, இதில் Sonia Agarwal மேடம் வந்து பேயா காட்டியிருக்கேன்ட்டு ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
ம்
ஆனால் வந்து செவன் ஜி ரெயின்போ காலனியில் வந்து அவங்கள அழகிய வந்து ஒரு ஆவியாக காட்டியிருப்பாங்க. இதில் ஏன் அவங்களுக்கு பேயா காட்டணும் உங்களுக்கு என்ன வந்தது?
எதில் ஆவியாக காட்டியிருப்போம் சார்?
இதை செவன் ஜி ரெயின்போ காலனியில் அதில் சில செத்துருவாங்க.
ஆமாம்,
செத்துட்டு அவனோட மைண்ட் தாட்டில் வந்து அழகிய ஆவியாக தான் காட்டியிருப்பாங்க.
இதுலேயும் அழகாக தான் காமிச்சிருக்கோம். அவங்க ஃபேஸ் நம்ம எதுவுமே இது பண்ணல. இதுதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதோட இதில் ரொம்ப அழகாக இருப்பாங்க. இல்லை இல்லை சார், அதுக்கும் இதுக்கும் நான் சொன்னலையா, நான் தான் முதல்ல சொல்லிட்டேன். அப்புறம் நம்ம டைட்டில் லுக் கொடுக்கும்போதே நான் அப்பயே ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி வச்சு நான் சொல்லிட்டேன். அதுக்கு இது நம்ம எதுவுமே பிளான் பண்ணல. அது சொல்ல எல்லாமே கோ இன்சிடெண்ட்டாக நடந்த விஷயம் தான் இது.
சார், Siddharth Vipin வந்து மியூசிக் டைரக்டரா இல்லை நடிக்கிறாரா? பேக்கேஜாக உங்கள்கிட்ட பேசுகிறாரா படங்களுக்கு? கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்லை, படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாரும் பேச வைப்பார். பேக்ரவுண்ட் ஒர்க் வந்து அவ்வளோ பிரமாதமாக கொடுத்துருக்காரு அவர். நாங்கள் இது இது மாதிரி ஒரு டீம் ஷோ மாதிரி பார்த்தோம். சவுண்டு கேட்டு எனக்கு கையில் காமிச்சார், எனக்கு இவ்வளோ கூஸ் பம்ப்ஸ் வந்து பார்த்தீங்களா அப்படின்னாரு. ஆமாங்க, நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எனக்கும் வந்தது அப்போது. அதனால் அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து இதில் வந்து நான் ஒரு ஆக்சுவலாக நான் வந்து இந்த ரோலே வந்து நான் சித்தார்த் மாதிரி சாரோடைய ஒரு ரோல் தான் நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணேன், இது பண்ண ஆடிஷன் பண்ணேன். அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு ஒரு இதில் மீட் பண்ணி பேசும்போது இந்த மாதிரி போயிட்டுருக்குன்னு சொன்னால் அப்போ ஒரு மைண்டில் வந்து இவர் பண்ணாது கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு மூவியில் வந்தார். அப்புறம் நமக்கு பேக்ரவுண்டுக்கு.
சார், இப்போ ஒரு படத்தில் வந்து ரெண்டு ஹீரோ வச்சு பண்ணிடலாம் ஈஸியாக.
ஆமாம்,
ஆனால் ரெண்டு ஹீரோயின் வச்சு பண்ணுறது ரொம்ப டாஸ்க்கு. அது ஏதாவது டாஸ்க்கு வந்து உங்களுக்கு பெருசாக இருந்ததா?
கண்டிப்பாக. இல்லை, நான் நான் வெப்பிலே வந்து அஞ்சு பேர் வச்சு பண்ணியிருக்கேன் இல்லையா, அதனால அது
இல்லை, வந்து என்னென்னா ரெண்டு பேர் ரெண்டுமே வந்து அழகான ஹீரோயின், சரிங்களா?
ஆமாம்.
யாரும் யாரும் வந்து சீன்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு ஷெடியூலாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள சீன்ஸை வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும்னு தான் சொல்லுவாங்க.
ம் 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 ஆமாம்.
ஸோ உங்களுக்கு ஏதாவது டாஸ்க் அது மாதிரி இருந்ததா? கொஞ்சம் கஷ்டமான விஷயம்.
இல்லை இல்லை அப்படி இல்லை. நான் இவங்கள சொன்னால் இல்லை அவங்கள எடுத்துருங்கன்னு சொல்லுவாங்க, அவங்ககிட்ட சொன்னால் இல்லை இவங்கள ஃபஸ்ட்டு எடுத்துருங்கன்னு சொல்லுவாங்க. அதனால அந்த பிரச்சனை வந்து கடைசியில் ஐயா
ஸ்மிருதி வெங்கட் மேடம்.
இல்லை அவங்க சீனியர் அவங்க பண்ணிட்டுமேன்னுவாங்க. அவங்கள கேட்டால் இல்லை இல்லை அவங்க ஃபஸ்ட்டு வந்து போகிறாங்க அவங்க பண்ணிட்டுமேன்னுவாங்க. இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை,
இல்லை, ஸ்மிருதி வெங்கட் அவங்கள்ட்ட கொடுங்க. ஸ்மிருதி வெங்கட், இந்த படத்தில் நீங்கள் ஹீரோயினா, Sonia Agarwal ஹீரோயினா?
கதை தான் ஹீரோயின். ம்.
நல்ல கதையாக இருக்குல்ல.
டைரக்டர் சார், டைரக்டர் சார், நீங்கள் சொல்கிறீங்க இப்போ வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து சுப்பிரமணிய அண்ணா கூட சொன்னாங்க, தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து நகைச்சுவை நடிகர்கள் கம்மியாயிட்டாங்க, நம்ம கல்கி மாதிரி ஒரு ஆள் வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக பேசுகிறாங்க. ஏன் உண்மையாலுமே வந்து நகைச்சுவை நடிகர்கள் வந்து சரியாக வந்து உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்களா? இல்லை வந்து பெரிய இடத்துக்கு அவங்க ஹீரோ ஹீரோவாக மாறுறதுனால வந்து உங்களால் வந்து அவங்களை கான்டாக்ட் பண்ண முடியலையா?
இல்லை அப்படி இல்லை சார், கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்கல்ல. இங்கே யாராக இருந்தாலும் முட்டி மோதி தான் சார் வரணும். இப்போ என்ன கூட இப்போ நான் பார்த்தீங்கன்னா யார்ட்டையும் ஒர்க் பண்ணல. இப்போ நான் போய் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனிலேருந்து சான்ஸ் கேட்க முடியுமா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கேட்பாங்க, யார்கிட்ட வந்தீங்க என்ன பண்ணீங்கன்னு சொல்லி கேட்பாங்களே. இங்கே எல்லாருமே அவங்களுக்கு அவங்க அடையாளம் தேடணும்னா முட்டி மோதிட்டு தான் வரணும். அவங்க வந்து ஸ்டாண்ட் பண்ண அப்புறம் தான் இவங்க இதுக்கு பொருத்தமாக இருப்பாங்களேன்னு யோசிப்பாங்க. அது வரையும் அவங்க வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி இப்போ குரங்கு பொம்மை எப்போ நடிச்சார் கல்கி, நான் அப்பயே சொன்னேன், இந்த எக்ஸ்பிரஷன்ஸ் இந்த பர்ஃபார்மன்ஸ் இது ஒரு நல்லா வரும்னா ஒரு கேப்பு. அந்த கேப் வந்து என்னென்னா இப்போ எனக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், அந்த கேப் தான் வந்து சினிமா கற்றுக் கொடுக்கும் சார். இங்கே எப்படி சர்வை பண்ணணும் நம்ம நினைப்போம் இல்லையா, இது மட்டும் ஸ்க்ரீனில் வந்துட்டா நாளையிலேருந்து பார் அப்படின்னு யோசிப்போம் இல்லையா. அது இல்லை சினிமா. சினிமா ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கும். அதை நம்ம கரெக்டாக நம்ம சினிமாவுக்கு நம்ம நான் எப்பயுமே சொல்லுவேன், சினிமாவை நம்ம நேர்மையாக நேசிச்சோன்னா சினிமா நம்மளை எப்பயுமே கைவிடாது சார். என்னைக்கு இருந்தாலும் நம்ம தேடி வந்து நமக்கு அந்த ரெஸ்பெக்ட் கொடுக்க கொடுக்கும். நம்ம சினிமாவை நேர்மையாக நேசிக்கணும்.
அப்போ கல்கி வந்து அந்த வெற்றிடத்தை வந்து நிரப்பிடுவாரா ரெண்டு வருஷத்துக்குள்ள?
இல்லை ஆல்ரெடி நிரப்பிட்டாரு. ஆக்சுவலாக நான் லாஸ்ட் மந்த்து பேசும்போது தம்பி ஆஃபீஸ் வரீங்களா அண்ணா, தலைவர் கூட வேட்டையனில் இருக்கேன் நான். இருங்க இருங்க தம்பி, நல்ல விஷயம்.
கரெக்ட் தானே? ஆமாம். அதனால் இப்போ நீங்கள் கல்கி அவரை பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்பிரஷன்ஸு நிறைய எக்ஸ்பிரஷன்ஸ் வரும் அவர்கிட்ட. நீங்கள் சாதாரண ஒரு விஷயம் சொல்லும் போது ஆக்சுவலாக இதில் ஒரு ஒரு சீக்வன்ஸ் பண்ணலான்னு சொன்னோம். சும்மா சொன்னவர்கிட்ட கண்டிப்பாக பண்ணலான்னு செகண்ட் ஹாஃபில் வந்து பயங்கரமாக அது ரெஸ்பான்ஸ் இருக்கும். சும்மா ஒரு வீட்டில் போய் அவர் மாட்டிப்பார். இந்த சந்திரமுகியில் வடிவேல் சார் வருவார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வீட்டில் போய் மாட்டிட்டு யாருமே இல்லை, அந்த தம்பி தனியாக இருக்கும்போது ஃப்ரிட்ஜில் போய் திங்ஸ்லாம் எடுத்து சாப்பிட்ருவாரு. நான் போய் பார்த்துக்கிறமான்றப்ப அந்த வீட்டில் இப்போ ரெண்டு பேர் வேறு வேறு இருப்பாங்க. அந்த வீட்டில் மாட்டி என்ன பண்ண, சும்மா ஒரு சீக்வன்ஸ் சொன்னேன், நல்லா என்ன பண்ணலாம், இல்லை இது நம்ம ஹியூமர் வைக்கிற மாதிரி ஐடியாவே இல்லை, இது இந்த ஸ்டைலில் பண்ணணும் பிளான் பண்ண. நெக்ஸ்ட்டு ஆல்மோஸ்ட் ஸ்கிரிப்ட்லாம் ஓகே ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஆகஸ்ட்டில் செப்டம்பரில் black humour, full and full black humour, இந்த கோலமோல் கோகிலா அந்த டாக்டர்லாம் அந்த ஸ்டைலில் பண்ணுறோம். கல்கியை வந்து அதில் பெருசாக பார்ப்பீங்க, அவருக்குன்னே ஒரு தனி ஒரு பெரிய ட்ராக் அதில் இருக்குது.
ஸ்மிருதி மேடம், நீங்கள் இந்த செவன் ஜி ரெயின்போ காலனி படம் பார்த்தீங்களா? அப்போ என்ன படிச்சுட்டு இருந்தீங்க? இந்த படத்தில் உங்களுக்கும் சோனியா அகர்வாலுக்கும் என்ன தொடர்பு?
ஆக்சுவலி அப்போ நான் ஸ்கூலில் இருந்தேன். பட் அதான் மேமோட நான் மூவிஸ் பார்த்து வளர்ந்துருக்கேன். ஸோ அவங்களோட நடிக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் I I think எனக்கு அந்த ஒரு பிளெஸிங் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் முதல்லேருந்து பண்ண மூவிஸ்லலாம் நிறைய பெரிய ஸ்டார்ஸ் நடிச்சிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ். மேம் கிட்ட என்ன கற்றுக்கிட்டேன்னா ரொம்ப காமாக இருப்பாங்க அவங்க, அவ்வளோ சாஃப்ட் அண்ட் காம். பட் அந்தந்த சீனுக்கு வந்துட்டாங்கன்னா அப்படியே கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் பர்சன். அண்ட் அவ்வளோ அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் ரொம்ப சிம்பிளாக எவ்வளோ எவ்வளோ ஒரு ஒரு டவுன் டு அர்த்தாக இருப்பாங்க. ஸோ நம்ம நம்ம ஃப்யூச்சரில் எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு and and she take so much care of everyone. And எல்லாரையும் கன்சிடர் பண்ணுவாங்க, எல்லாரையும் கம்ஃபர்டபுள் ஆக்குவாங்க. அண்ட் ஒரு ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டாக இருக்கும்போது நம்ம கூட நடிக்கும்போது நம்ம எல்லாருக்குமே ஒரு ஒரு ஐயோ நம்ம எதுவும் பண்ணிடக்கூடாதே அந்த அந்த ஒரு ஃபீல் இருக்கும்ல. ஆனால் அவங்களோட நடிக்கும்போது அவங்க she made sure everyone are very comfortable. So அந்த மாதிரியில் I think I'm very blessed to work with Sonia ma'am. And I'm also very blessed to work with நிறைய இந்த மாதிரி நிறைய பெரிய ஆர்டிஸ்ட். ஆக்சுவலி சுப்பிரமணிய சிவா சாரும் நாங்கள் மாறனில் மீட் பண்ணோம். ஸோ சாரோட அப்போவே எனக்கு அந்த என்டையர் டீமில் என்னை ஃபர்ஸ்ட் கம்ஃபர்டபுள் ஆக்குனது சார் தான். ஸோ இங்கே அவரோட சேர்ந்து நடிக்கிறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சார், இப்போ வந்து சுப்பிரமணிய சிவா சார் வந்து இப்போ நடிகர் ஆகிட்டார். ஆனால் டேரக்டர் சில டைமில் வந்து எட்டி பார்க்கும். அந்த உங்கள் படத்தில் ஏதாவது வந்து எட்டி பார்த்தாரா டேரக்டரா?
இல்லை, எட்டியில் கூடவே உட்காந்து பார்த்தாரு, ஃபுல்லாக பார்த்தாரு. அதில் வந்து நிறைய என்கரேஜ் பண்ணுவார். அதனால் இன்னொன்று இன்னொரு விஷயம் Sonia Agarwal மேம் பற்றி சொல்லி ஆகணும். அவங்க நிறைய சீனியர் டேரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு டே ஆடியன்ஸ் அவங்க அவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்ணாங்க. ஒரு ஒரு சீக்வன்ஸ் நம்ம எப்படி சொல்கிறோம் அவ்வளோ அவங்க உள் வாங்கிட்டு, ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் என்ன ஒரு ப்ளஸ்னால் டேரக்டர்ஸ் கிட்டேருந்து ஒரு கரெக்டான ஒரு வே இருந்தால் அவங்க எந்த ஒரு எந்த ஒரு இதுவும் பண்ண மாட்டாங்க, ஃபுல் கோஆப்ரேஷன் கொடுத்துருவாங்க. நான் சொல்லிட்டேன் முதல்ல அண்ணன் சுப்பிரமணிய சிவா அண்ணன் அவர் கூட இருந்தார், எல்லாம் பார்த்தாரு, இப்படி பண்ணலாம்டா பண்ணலாமான்னு கேட்பார், பண்ணலாம். அதான் நிறைய எனக்கு கைடாகவும் இருந்தார்.
சுப்பிரமணியம் சார், அந்த போஸ்டரில் உங்கள் படமே இல்லையே. நீங்கள் காணல.
இருக்கா?
அது சஸ்பென்ஸு. டேய் பாரு, கண்ணாடியோட ப கண்ணாடி இல்லைன்றதால வந்து உனக்கு அடையாளம் தெரியாமல் போச்சா
நீங்கள் என்ன கேரக்டர் நடிச்சிருக்கீங்க, என்னவா இருக்கு?
என்ன? அது அதான் சஸ்பென்ஸ். டேய் டைரக்டர்கிட்ட கேட்குற கேள்வி என்கிட்ட கேட்குறீங்க? அண்ணா இவரு சொன்ன மாதிரி டிஎஸ்ஆர் சொன்னா தெரியுமா, இரநூறு முந்நூறு கவுண்டமணி அண்ணன் சொல்லுவார், டேய் உன்னை சினிமாக்காரனுங்க மேடையில் ஏறிட்டா அருணாநூறு புறநானூறும் பானுவேன், இறங்கி வந்துட்டா நூறு இரநூறுக்கு அலைய விடுவானுங்கடா அப்படின்ற மாதிரி. என்னன்னு கேட்டால் ஒரு ஒரு விஷயம், இப்போ யாரோ காமெடி நடிகர்கள் பற்றி கேட்டாங்க, என்னன்னு கேட்டால் அதாவது ஒரு ஏழு நடிகர்கள் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், பெரிய நடிகர்கள். ஆனால் கதை சொல்கிறவன் கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் கதையை வச்சுக்கிட்டு இருக்கான் ரெடியாக. அப்போ என்னென்னா ஃபேமஸாக உள்ளவங்க அடுத்த யாரை பண்ண யாரை வச்சு எடுக்கலான்னும் போது அது ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டை வந்து ஹீரோ ஆக்கணும்னு நினைப்பாங்க, வில்லனுங்களை வந்து ஹீரோவாக ஆக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அவன் ஒரு ப்ரொடியூசர்கிட்ட போகும்போது ஒரு ஃபெமிலியர் ஒரு ஃபேஸ் வேணுன்றதுக்காக தான். அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா இது நாகேஷ் காலத்துலேருந்து தேங்காய் சீனிவாசன் காலத்துலேருந்து சுருளிராஜன் காலத்துலேருந்து எல்லாமே ஹீரோ நடிச்சிருக்காங்க காமெடி ஆர்டிஸ்ட்லாம். ஏன் நல்ல கதை இருந்தால் நம்ம டிஎஸ்ஆர் கூட நீங்கள் ஒரு கதை நாயகனாக ஆக்கிடலாம், அதில் எந்த இதுவும் கிடையாது. ஆனால் சினிமான்றது வந்து யாரை வேணாலும் எப்போ வேணாலும் இப்போ ஹாரூன் சொன்ன மாதிரி மிகச்சிறந்த ஒரு இடத்துல வைக்கிறதும் இருக்குது. பல பேரை வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு உண்டாகிறதும் இருக்குது. எனக்கு தெரிஞ்சலாம் செந்தாமரை திருடாதிடியில் வந்து தனுஷ் அம்மாவை செந்தாமரை ஒய்ஃப் தான் நடிச்சிருப்பாங்க. செந்தாமரை ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் ஒரு பெரிய வில்லனே. அதுக்கு முன்னாடிலாம் அவ்வளோ நாடகம் நடிச்சிருக்காரு. தங்கப்பதக்கம்னு ஒரு படம் சூப்பர் ஹிட் படம், ஐயா நடிகர் திலகம் நடிச்சிருக்கல. அதில் வந்து நூறாவது நாள் அந்த அந்த நாடகத்தில் ஹீரோ வந்து செந்தாமரை தங்கப்பதக்கத்துக்கு. அதில் நூறாவது நாள் அந்த நாடக விழாவுக்கு போனவர் தான் நடிகர் திலகம். அவர் அந்த நாடகத்தை பார்த்துட்டு இதை ஏன் நம்ம சினிமாவை எடுக்கக்கூடாதுன்னு அவர் நடிச்சிட்டார் நடிகர் திலகம். ஆனால் நூறு நாள் நடித்த அந்த செந்தாமரை என்ன ஃபீல் பண்ணியிருப்பார். ஆனால் டி ராஜேந்திரன்ற ஒரு மனிதன் வந்து செந்தாமரையை மிகப்பெரிய வில்லன் ஆக்குறார். அப்போ அது வரைக்கும் இங்கே சினிமாவில் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். காலங்கள் வந்து யாரை வேணாலும் எப்போ வேணாலும் பெரிய ஆள் ஆகும். ஆனால் எப்போன்னு யாருக்கும் தெரியாது. அதான் சினிமாவுடைய மேஜிக். இப்போ நீ இங்கே இருக்கிற நிறையா பேரே வந்து நடிக்க வந்திருக்கலாம், பத்திரிகையாளர் பெரும்பாலும் இந்த டைரக்டர் ஆகணும்னு வந்திருக்கலாம்.
சார் டேரக்ட்
இந்த ஜெகன் வந்து மிகச்சிறந்த பாடலாசிரியராக வர்றான், இப்போ நடிகனாக வர்றான் இல்லையா? யாரை எந்த இடத்துல கொண்டு வருவோன்றதை சினிமா வச்சிருக்கின்ற ரகசியம். எதிர்காலம் வந்து எல்லாருக்குமான ஒரு பொக்கிஷங்களை வச்சிருக்கு. ஆனால் யார் யாருக்கு எப்பப்போ வச்சிருக்குன்னு தெரியாது. ஆனால் அதுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அந்நியனில் வர்ற ரெமோ மாதிரியும் இருக்கானா.
டேரக்டர் சார், நீங்கள் டைட்டில் ஃபிக்ஸ் பண்ணும்போது Sonia Agarwal உள்ளே இருந்தாங்களா, இல்லை டைட்டில் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் உள்ளே வந்தாங்களா? அது ஒன்று. நெக்ஸ்ட் வந்து ஒரு மியூசிக் டைரக்டரை வந்து நடிக்க வச்சுருக்கீங்க, அவர் வந்து இனிமேல் நடிக்க போகலாமா இல்லை மியூசிக் போகலாமான்னு சொல்லிட்டு ஒரு டேரக்டரோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னு சொல்லுங்கள்.
சார், இது நீங்கள் அப்பார்ட்மெண்ட் பூஜைக்கு வந்தீங்க ஞாபகம் இருக்குங்களா? அப்புறம் என்ன ஒரு கொஸ்டின் கேட்டீங்க, ஏன் டைட்டில் ஃபிக்ஸ் பண்ணாமல் ப்ரொடக்ஷன் நம்பர் ஒன் டூலாம் போகிறீங்க? அப்போ சொன்னேன், ஒரு நல்ல டைட்டிலுக்காக வெயிட் பண்ணோம் சார். நீங்கள் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஞாபகம் இருக்குங்களா? ஒரு நல்ல டைட்டிலுக்காக வெயிட் பண்ணோம் சார். ஃபஸ்ட் நம்ம ஸ்கிரிப்டாக கரெக்டாக போயிட்டோம்னா நம்ம டைட்டில் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் படம் பண்ண பண்ண இல்லை அந்த டைட்டில் இதுக்கு ஆப்டா இல்லையா, வேறு டைட்டில் சொல்லியிருக்கலாமோ, இப்போ ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னு ஒரு ஃபீல் இருக்கும் சார் சொன்னேன் இல்லையா? அந்த மாதிரி அமைஞ்சது தான் சார் இந்த செவன்ஜி. அதான் நெக்ஸ்ட் சித்தார்த் பின் அவர்கிட்ட கொடுக்கணுமா? இது நீங்கள் தான் இந்த சொல்கிற மாதிரி இந்த ரெண்டு கண்ணில் எந்த கண்ணு நல்ல கண்ணுன்னு கேட்டேன். ஆஸ் அ டேரக்டராக பார்க்கும்போது அவர் ஆக்ட் பண்ணலாம், டெக்னீஷியனாக பார்க்கும்போது மியூசிக் பண்ணலாம்.
அடடடா, இசையமைப்பாளர்களில் ஒரு நடிகன், நடிகனில் ஒரு இசையமைப்பாளர். அழகான கேள்விகள், அற்புதமான பதில்கள். நன்றி. பேச ஆ சொல்லு சொல்லு சொல்லுங்க.
இல்லை, main passion and love music. Break டைமில் ஆக்டிங் பண்ணி வந்துடலாம். ஆமாம் சார், thank you.
நன்றி.